வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Russia அதிபர் vladimir putin வடகொரியா அதிபர் kim jong un அவர்கள் சந்திச்சிருக்காருங்க. இதுல என்னப்பா பெரிய ஹாப்பனிங்னு கேட்குறீங்களா? பல விஷயங்கள் இருக்கு. குறிப்பா kim jong un அவர்கள் பயணிச்ச ரயில் இருக்கு பாருங்க, அதை பத்தின நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு. நிகழ்ச்சிகளை போலாம். என்னப்பா சமீப காலமாக வடகொரியா கொஞ்சம் சைலண்டாக இருக்கு, பெருசாக அதை வேலை பார்க்காம இருக்காங்களேன்னு பார்த்தா இப்போ ஒரு தரமான வேலையை பார்த்துருக்காங்க. இந்த யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் சார்ந்து மூன்றாம் உலகப்போர் பயம் நமக்கு எந்த அளவு அதிகமாக இருந்துச்சு. இது சமீப காலமாக தான் கொஞ்சம் குறைஞ்சிது. ஆனால் இப்போ திரும்பவும் அந்த பயத்தை நம்ம மனசில் விதைக்கிற மாதிரி தான் ஒரு மீட்டப் ஒன்று நடந்திருக்குங்க. ரஷ்ய அதிபர் vladimir putin இருக்கார்ல, அவருக்கும் இந்த நார்த் கொரியாவோட அதிபர் இருக்கார்ல kim jong un அவர்கள், இவருக்கும் இடையில தான் அந்த மீட்டப் நடந்து முடிஞ்சிருக்கு. மீட்டப்னால எதுக்குப்பா இந்த அளவுக்கு ஒரு பதட்ட நிலை சர்வதேச அரங்கில் எழுதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே தாங்க விஷயமே. அவங்க பேசுனதெல்லாம் இருக்கு பாருங்க, போக போக சொல்கிறேன் ஹைலைட்டான விஷயம் ஒன்று ஒன்றும். இந்த வடகொரியாவுக்கு இப்போ என்ன ஆசை முளைச்சிருக்குன்னா, நாம் இந்த ஏவுகணைகள் சார்ந்து சர்ஃபேஸ் பேஸில் நிறைய ஆய்வுகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம், சோதனை ஓட்டமாக அது இது போயிட்டு இருக்கு. நாம் எதுக்காக இதை விண்வெளி சார்ந்து பண்ணக்கூடாது அப்படின்ற பெரிய ஆசை kim jong un அவர்கள் மனசில் உதிச்சிருக்குங்க. ஏன்னா அவர் எந்த அளவுக்கு இது போல ஏவுகணை சோதனைகள் அதிகமாக பண்ணுறாரோ அந்த அளவுக்கு மேற்குலக நாடுகள் தங்களை பார்த்து பயப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான். ஆனால் மேற்குலக நாடுகள் தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு பொருளாதார தடைகளை விதிக்க முடியுமோ இந்த வடகொரியா மேலே விதிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் வடகொரியா அடங்குற மாதிரி தெரியல. இந்த வருஷம் மட்டுமே வடகொரியா ரெண்டு முறை இந்த ஸ்பை சேட்டலைட்டை லான்ச் பண்ற முயற்சியில தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த வருஷம் முடியல, அதுக்குள்ள ரெண்டு முறை அது தோல்வியில முடிஞ்சிருக்கு. உளவு பார்ப்பதற்கான ஒரு செயற்கை கோளுங்க, ஓகேவா? இதை விண்ணில் செலுத்த போய் தான் அவங்களால முடியல. இவங்க திரும்ப அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் இதோடு நிறுத்த மாட்டோம், அடுத்த மாதம் நாங்கள் திரும்ப இதை முயற்சி பண்ண போறோன்னு வடகொரியா அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ அவங்களோட பார்வை முழுக்க முழுக்க விண்வெளி சார்ந்து போயிருக்கிறது இங்கே தெளிவாக தெரியுதுங்க. இவர் கிம் அவர்கள் என்ன பண்ணுறாரு, சரி நம்ம ஃபெயிலியர்ஸை பார்த்துட்டோம், நம்ம கூட்டாளி Russia இருக்குல்ல, அங்கே போயிட்டு ஒரு தடத்தை பதிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இவருக்கே உரித்தான தனிப்பட்ட ரயில் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த ரயிலை பற்றி சொல்கிறேன், அதுவோட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ரயிலில் பயணித்தபடியே Russia வை போய் அடைஞ்சிருக்காருங்க. நார்த் கொரியாவில் ஆரம்பித்த பயணம் Russia வில் முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த கொரோனா பேண்டமிக் டைம் அப்போ வடகொரியாவுடனான எல்லா நாடுகளோட எல்லையும் மூடப்பட்டிருந்துச்சு. அந்த மூடப்பட்ட பார்டர்ஸ் அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணப்பட்டுச்சு. இந்த பேண்டமிக்கு பிற்பாடு kim jong un அவர்கள் மேற்கொள்கிற மொதல் வெளிநாட்டு பயணம் இதுதான். Russia வுக்கு போயிருக்கார்ல, இந்த பயணம் தான். கடைசியாக Russia வோட அதிபரும் இவரை எப்போ மீட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் இதே Russia வில் தான். பன்னெண்டு ஆண்டு கால பவர்ல. ஏன்னா kim jong un அவர்கள் வடகொரிய அதிபராக மாறி பன்னிரெண்டு ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. இதுல அவர் மேற்கொண்ட வெளிநாடுகள் சார்ந்த பயணங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் ஏழு மட்டும்தான். ஸோ இந்த அளவுக்கு வெளிநாடுகளோடு பெருசா, இந்த அதாவது குறிப்பா மேற்குலக நாடுகளோடு பெருசா தொடர்புல இல்லாத ஒரு தலைவரா இவரை பார்க்கலாம். ஸ்கிரீன்ல ஒரு ரயில் தெரியுதுல, பயணிகளுக்கான ரயில் நினைச்சிடாதீங்க. kim jong un இருக்கார் பாருங்க, அவர் பயன்படுத்துகிற ஒரு ரயில், அவர் மட்டும் பயன்படுத்துகிற ரயில். இந்த ரயிலில் தாங்க அவர் கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் பயணித்து Russia வை சென்றடைஞ்சிருக்காரு. இந்த நார்த் கொரியாவில் அவர் கிளம்பின இடத்துக்கும் Russia வில் அவர் போய் சேர்ந்த இடத்துக்குமான தூரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது கிலோமீட்டர்ஸ். இதை கடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் இந்த ரயிலில் அவர் பயணப்பட்டிருக்காரு. இந்த ரயிலோட பிரத்யேக சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க புல்லட் ப்ரூஃப். ஒரு காருக்கு புல்லட் ப்ரூஃப் இருக்கிறதே பெரிய விஷயம். இங்கே இந்த ரயில் முழுக்கவும் புல்லட் ப்ரூஃப் தான். இந்த ரயிலுக்குள்ளேயே ஒரு ரெஸ்டாரண்ட் வேற இருக்கு. அதில் அவருக்கு பிடிச்சமான உணவு வகைகள் இருக்கும் பார்த்தீங்களா. இதை சமைக்கிறதுக்கு ஒவ்வொரு சமையல்காரங்கன்னு தனித்தனியாக இருக்காங்க. இத்தாலியன் ஃபுட்டை சமைக்க ஒருத்தங்க, மேற்குலக நாடுகள் சார்ந்து வேற எதனா ஸ்டைலான ஃபுட்ஸ் இருக்கும்ல அதை சமைக்க ஒருத்தவங்கன்னு இப்படி சமையல்காரங்க மத்தியில் அவ்வளோ பிரித்து வச்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ரெஸ்டாரண்ட்டே உள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்குன்னா யோசிச்சு பாருங்க அந்த மனுஷனுக்கான மற்ற ப்ரோட்டோகால்ஸ் எப்படி இருக்கும்னு. இந்த லாப்ஸ்டர், அப்புறம் இந்த ஃப்ரெஞ்சு வைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது அவருக்கு அலாதி பிரியமாங்க. அதெல்லாம் சமைச்சு கொடுக்க இன்னும் பிரத்யேகமாக ஆட்கள் கூடயே இருக்காங்களாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயில் இந்த அளவுக்கு புல்லட் ப்ரூஃப், அதுவும் ஹெவி ஆர்ம்டு ப்ரொடெக்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக. ஸோ இதனால வெயிட் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு பொருளுக்கு வெயிட் அதிகமாக இருக்குன்னா அதோட பயண வேகம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக குறையும். அதே தான் இங்கேயும். இந்த ரயிலோட அதிகபட்ச வேகமே பார்த்தீங்கன்னா மணிக்கு ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் மட்டும்தான். இவ்வளோதான் அதோட ஸ்பீடாக போக முடியுமே, ஏன்னா அவ்வளோ ஹெவி ஆர்மர்டு. இதை கம்பேர் பண்ணுறதா இருந்தால் இந்த லண்டனோட ஹை ஸ்பீட் ரயில் இருக்குல்ல, இது மணிக்கு இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகும். அவ்வளோ இதுங்க. இந்த ஜப்பான் இருக்கு பாருங்க, ஜப்பானோட ஷின்கான்சென் புல்லட் ட்ரெயின்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் அப்படி அடிக்கும். அப்பேற்பட்ட ரயில்கள் எங்க, இந்த ரயில் எங்க இருக்குன்னு பாருங்க. ஸோ இதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷனான ஒரு ரயில் இதுன்னு சொல்லிட்டு. இந்த ரயிலுக்கு பேரை இடப்பட்டிருக்குங்க, அதையும் சொல்றேன். அந்த ரயில் பேரு டேங்கோ. ஆக்சுவலா இந்த பேர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடகொரிய மொழியில சூரியனை குறிக்கிறது தான் இந்த டேங்கோ அப்படின்ற வார்த்தை. அது மட்டும் இல்லை, இந்த வடகொரியாவை நிறுவனராக கருதப்படுறார்ல, அந்த கண்ட்ரியோட ஃபவுண்டரா இந்த kim jong un அவர்களோட தாத்தா கிம் இல் சங் அவர்கள், அவரோட பேரையும் மறைமுகமாக குறிக்கிற மாதிரி தான் இந்த ரயிலுக்கு இந்த பேரை வச்சிருக்காங்க. தாத்தா தன்னை காப்பாற்றிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு கிம் ஆழமாக நம்புற மாதிரியும் இந்த ரயிலை ஓமைப்படுத்தி பல பேரும் பதிவுகளை போடுவாங்க. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ரயில் கலாச்சாரம் அப்படின்றத கிம் அவர்களோட அப்பா தான் ஆரம்பிச்சு வச்சிருக்காருங்க. ஏன்னா அவருக்கு விமானத்தில் போகிறதுக்கு பயமா, பெரிய பெரிய லெஜெண்ட்ஸுக்கு சில விஷயங்கள் சின்ன விஷயங்கள் பயமா இருக்கும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வகையில் அவரும் ஃபாலோ ஆகுறாரு. அப்பாவுக்கு இருந்த பயம் பையனுக்கு கிடையாது. விமான பயணம் அவர் மேற்கொள்ளுவார், ஆனா அதை மரபாக கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வடகொரிய அதிபராக இருக்கும்னா நாம சேஃபாக ஒரு இடத்த நம்ம ரீச் ஆகணும்னா ட்ரெயின் தான் கரெக்டாக இருக்கும், விமானம் வேலைக்காவது நடுவானில் எதனா ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு, அது எதிரிகள் நிறைய பேர் தாக்கிட்டானே என்ன ஆகுறது அதுன்னு சொல்லிட்டு தான் இவரும் அப்பா மாதிரியே ரயிலை பயன்படுத்தி இந்த அண்டை நாடுகளுக்கு பயணப்படுறாரு. ஏன்பா இவ்வளோ பெரிய ரயிலில் அத்தனை பெட்டிகள் வேற இருக்கு, ஃபுல்லாக அந்த காட்ஸ் நிரம்பி இருப்பானு கேட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட செக்யூரிட்டி ஏஜென்ட்ஸ் அவர் கூடயே இருப்பாராங்க. அடுத்தடுத்த பெட்டிகள் இருக்குல்ல, அதை சார்ந்த அடுத்தடுத்த அதிகாரிகள்னு அப்படி கிட்டத்தட்ட அந்த பாதுகாப்பு வளையம் மாதிரி விரிஞ்சு கிடப்பான அந்த ஒரு ரயிலையே சொல்கிறேன். இதில் இன்னும் முக்கியமாக சொல்கிறதா இருந்தால், இந்த ரூட் இருக்குல்ல, ரயில் பயணிக்கிற அந்த ரூட்டை இப்போ நார்த் கொரியாவிலிருந்து கிளம்பி Russia போகுதுன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட தண்டவாள பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அகைன் அண்ட் அகைன் திரும்ப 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 ஸ்கேன் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். எங்கேயாவது பாம் த்ரெட் இருக்கா, ஏதாவது ரயில் ஒன்று அங்கே கிராஸ் ஆக வாய்ப்பு இருக்கா, வேற எதனா விஷயங்கள் உள்ளே வர வாய்ப்பு இருக்கா, இடையூறுகள் ஏற்படுமா, அது இதுன்னு திரும்ப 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 ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். ரூட்டு கிளியர் ஆன விஷயம் கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் அங்கே அதிபர் அவர்கள் பயணிக்கிற அந்த ரயிலே கிளம்புமா. நடுவில் யாராவது ஒரு அதிகாரி தப்பு பண்ணாலும் வடகொரியா பற்றி உங்களுக்கே தெரியும் என்ன நடக்கும்னு. இந்த ரயிலுக்குள்ளேயே ஒரு குட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு கூட சொல்லலாங்க. இந்த மெடிக்கல் ஸ்டாஃப்லாம் இருக்காங்களே, அவங்க ஒரு டீமே எப்பவுமே ரயிலில் இருக்குமா. அதிபர் இந்த ரயிலில் பயணிக்கிறாருன்னா அவங்க ரெடியாக இருப்பாங்களாம். பெட்ரூம் உள்ள இவர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தனியாக, அதாவது இந்த அரண்மனைலாம் பார்த்துருப்பீங்களே, அந்த இன்டீரியரில் ஒரு பெட்ரூம் ரயிலுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும், அந்த வசதி உள்ளே இருக்குது. ஆன்போர்டு கார்ஸ் வேறு. இவர் இங்கே போய் லேண்ட் ஆன பிற்பாடு அவர் பயணிக்க கார்கள் தேவைப்படல, அதுவும் அந்த ரயிலே வந்துடும். ஃப்ளாட் ஸ்க்ரீன் மானிட்டர்ஸ் முத கொண்டு எல்லாமே உள்ளே இருக்குது. இவ்வளோ எதுக்குங்க? ஒரு வேளை அதிபருக்கு இந்த பயணத்தினப்ப இசை கச்சேரி கேட்கணும், நடனம் ஆடுறதை பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு தனியாக ஒரு டீமே உள்ளே இருக்குது, கலைஞர்களை கொண்ட ஒரு குழு. மனுஷன் வாழ்றாருல. இந்த தகவல்களை நீ கேட்டதுக்கப்புறம் மனசில் கண்டிப்பாக இதை தான் தோணிருக்கும். ரைட்டு, ரயிலை பற்றி ஃபுல்லாக பார்த்து முடிச்சோமா? இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே தொடர்ந்து ட்ராவல் பண்ணலாம். விளாடிமிர் புட்டினை சந்திக்கிறதுக்கு இவர் ஆயத்தமான அந்த பயணம் இருக்குல்ல, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுங்க. புட்டின் அவர்களை நம்ம கிம் அவர்கள் சந்திச்சு முடிச்சிட்டாரு. ஆனால் இதில் என்ன ஒரு வேலையை பார்த்துட்டு வந்திருக்காருன்னா, இந்த சந்திப்பு நடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் ரெண்டு ஷார்ட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குல்ல, இதை சோதனை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதாவது ரயில் பயணத்திலே இருக்காரு, அதுக்கப்புறம் அவர் இறங்கி புட்டினை மீட் பண்ணிட்டாரு. இந்த இன்பிட்வீன் கேப்பில் வடகொரியால ரெண்டு ஏவுகணை சோதனை நடந்திருக்கு. அதாவது தலைவர்கள் ஒரு நாட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா அங்கே பட்டாசு அடிச்சு கொண்டாடுவாங்களே, நம்ம கிம் வேற ரகங்க. வேலையை பார்த்துட்டு தான் இங்கே ஒரு பயணத்தையே ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அவர் அந்த நாட்டுக்குள்ளே இல்லாதப்ப நடந்திருக்க ஒரு ஏவுகணை சோதனையாக இது பதிவாகி இருக்கு. மொதல் முறையாக இது பதிவாகி இருக்கு. சம பிக்சரில் இந்த வாஸ்டாஸ்னு இருக்கு பார்த்தீங்களா, வேற எதுவும் இல்லைங்க, ரஷ்யாவோட மாடர்ன் ஸ்பேஸ் ராக்கெட் இருக்குல்ல, அதோட லான்ச் சைட்டே இங்கே தான். ஓகேவா? அப்பேற்பட்ட அந்த மிக முக்கியமான இடத்துல தான் நம்ம கிம்மை பார்க்க முடிஞ்சுது. அதுவும் முப்பத்தி ஒன்பது வயதான நம்ம கிம்மை எழுபது வயதான vladimir putin அவர்கள் சுற்றி காமிச்சார். ஏன்னா கிம் வந்திருக்க அந்த பிளானே என்ன உங்களுக்கு முதல்லயே சொல்லிட்டேன், எதுக்காக வந்திருக்காப்லன்னு. ஸோ இந்த சைட்டு தானே மிக முக்கியமாக அதுக்கு, அதனால இந்த சுற்றி பார்க்குற படம் எல்லாம் போச்சு. இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இந்த ரெண்டு நாடுகளும் கம்யூனிச நாடுகள், கம்யூனிச சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கிற நாடுகள். இவங்க ரெண்டு பேரும் பெயர் சொல்லியோ சாரோ இது போல அழைச்சிக்கல, காம்ரேட். இவர் இவரை காம்ரேட்னு கூப்பிட்டாரு, இவர் இவரை காம்ரேட்னு கூப்பிட்டாரு. இவங்க கான்வர்சேஷன் முழுக்கவே அந்த வார்த்தை திரும்ப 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 உச்சரிக்கப்பட்டுட்டே இருந்துச்சு. கிம் அவர்கள் சேட்டலைட்டை உருவாக்க நீங்க உதவுவீங்களா அப்படின்ட்டு ரஷ்ய மீடியா ஒன்று vladimir putin கிட்ட கேள்வியை கேட்டிருந்துச்சு. சரி இவர் மழுப்புவாரு அப்படின்னு பார்த்தா என்ன தெரியுமா பதில் சொன்னாரு, அதனால தானே நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்ட்டாருங்க. அந்த சைட்ல இருக்காங்களே அதை வச்சு சொல்லிட்டாருங்க. இதை கேட்டதும் அங்கிருந்த செய்தியாளர்களுக்கே ஷாக்கு, என்னடா பொட்டுன்னு போட்டு உண்மையை உடைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. மேற்குலக நாடுகள் ரியாக்ஷன் கொடுத்தாங்க பாருங்க இதுக்கு, போ போ சொல்ற அதை பத்தியும்.
இந்த கிம் கையில பார்த்தீங்கன்னா ரஷ்யன் வைன் இருக்குல்ல, இது நிரப்பப்பட்ட அந்த ஒரு குறிப்பிட்ட கோப்பையை ஏந்திட்டாருங்க. ஏந்திட்டு இந்த சியர்ஸ் பண்ணுவாங்களே, அப்போ சில விஷயங்கள்லாம் வெளிப்படுத்துவாங்க, அதாவது இதுக்காக அதுக்காகன்னு சொல்லிட்டு. அப்போ இவர் என்ன சொன்னார்னா, புட்டினோட உடல் நலத்துக்காக அப்படின்னு முதல் சியர்ஸ். அதாவது எழுபது வயசு ஆயிடுச்சு அவருக்கு. ஏற்கனவே மேற்குலக நாடுகள்லாம் ஏதோ அவருக்கு உடம்பு முடியல, கை கால் நடுங்கிக்கிட்டு இருக்கு, நிறைய டிசீஸால பாதிக்கப்பட்டிருக்காருன்னு புரளிகளை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மனுஷன் குத்துக்கள் மாதிரி அங்கங்கே நடந்து வந்துட்டு தான் இருக்காரு, எழுபது வயதான இந்த முன்னாள் உளவாளி. ஸோ புட்டினோட ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு முதல் சியர்ஸ். அதுக்கப்புறம் கிரேட் Russia, கிரேட் பிரிட்டன் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிரேட் Russia அப்படின்றாரு. இது கூடவே யுக்ரைன் வார் இருக்குல்ல, இதில் Russia கிட்டத்தட்ட ஜெயிச்சிடுச்சு, முழு வெற்றியை பெறணும்னு சொல்லிட்டோம். இந்த ஒயின் கிளாஸை அப்படி எடுத்து சியர்ஸ் பண்ணிட்டு அடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தைகளை போட்டார் பாருங்க கிம்மு, கிரேட் ஈவல்ன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினாருங்க. அதாவது மேற்குலக நாடுகள் இருக்குல்ல, குறிப்பா அமெரிக்கா, அந்த சாத்தானுக்கு மரணடி அப்படின்ட்டு இந்த மனுஷன் ஒரு போட போட்டு இந்த செய்தியை இன்னும் பெரிய தலைப்பு செய்தியாக மாத்திட்டாரு. செம ஃபிளாஷ்பேக்குங்க இது. இது அமர்ந்திருக்காருல, இவர் வேற யாரும் இல்லை, நம்ம kim jong un இருக்கார் பாருங்க, வடகொரியா அதிபர். இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணாருன்னு சொன்னேன், அவரோட அப்பா இவர் தான் கிம் ஜாங் இல் அவர்கள். இவர் வடகொரிய அதிபராக இருந்தப்ப இதே Russia வுக்கு வந்திருக்காருங்க. எப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி Russia வோட விளாடிவாஸ்டாக் பகுதி இருக்குல்ல, அங்கதான் இவரும் வந்திருந்தாரு. அந்த டைம்ல நம்ம புட்டின் அவர்களும் இவரும் சந்திச்சப்ப எடுத்த புகைப்படம் தான் இது, ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்னைக்கு. அப்பாவையும் பர்ஃபெக்டா சமாளிக்கிறாரு, பையனையும் பர்ஃபெக்டா சமாளிக்கிறாரு. இந்த மனுஷனை உலகத்தோட சக்தி வாய்ந்த நபர்னு சொல்றதுல அர்த்தம் இருக்கு. நம்ம vladimir putin அவர்கள் இந்த Russia ஒன் டிவி நெட்வொர்க் இருக்குல்ல, அதுல ஒரு விஷயத்த சொன்னாருங்க. என்ன சொன்னாரு? Russia அண்ட் நார்த் கொரியா இந்த ரெண்டு நாடுகளும் மிலிட்ரி கோஆபரேட் விதிகளுக்கு உட்பட்டு நடக்கும் அப்படின்னு ஒரு போட போட்டிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த ரெண்டு நாடுகளும் இராணுவ கூட்டமைப்பு சார்ந்து வேலையை பார்க்க போறாங்கன்னு. அதோட சமிங்கியை தான் இவர் ஓப்பனா Russia ஒன் டிவி நெட்வொர்க்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. புட்டினோட அந்த பகீர் அறிவிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வை சுங்லாக் இங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா former South Korean ambassador to Russia, அதாவது Russia வுக்கான தென்கொரிய தூதர், முன்னாள் தூதர், ஓகேவா. வை இப்போ என்ன சொல்லியிருக்காப்ல, மாஸ்கோவோட சென்சிட்டிவ் மிலிட்ரி டெக்னாலஜிஸ் இருக்குல்ல, இது பியாங்யாங்கோடு ஏற்கனவே பகிரப்பட்டுச்சுன்னு சொல்லியிருக்காருங்க. குழம்பிடாதீங்க, மாஸ்கோன்றது Russia வை குறிக்கிறது, பியாங்யாங்ன்றது வடகொரியாவை குறிக்கிறது. ஸோ ஏற்கனவே இது போல ஷேரிங்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ அவங்க சொல்றதெல்லாம் வெறும் கண் துடைப்பு, இதை இப்போதான் அவங்க ராணுவ கூட்டமைப்பு வைக்க போற மாதிரி ஆல்ரெடிலாம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்காப்புல. நான் இதை உடன்படுறேன். ஏன்னா இந்த சந்தேகம் மேற்குலக நாடுகளுக்கு இருந்துகிட்டு இருக்கு. பட் நடக்கிற எஸ்கலேஷன்லாம் பார்த்தா கண்டிப்பாக இது நடந்திருக்கும். நான் அதோட உடன்படுறேன். இருக்கிற பஞ்சாயத்து போதாதுன்னு சவுத் கொரியாவோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ஒரு தகவலை இப்போ வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அது இன்னும் அனலை பெருசாக மாற்றி விடுங்க சர்வதேச அரசியலில். என்னன்னா த்ரீ வே நேவல் எக்ஸசைஸ் யார் யாருக்கு மத்தியில்? Russia, China, North Korea. இந்த மூன்று நாடுகளை இணைக்கிற ஒரே புள்ளி கம்யூனிசம். இந்த மூன்று நாடுகளையும் கம்யூனிச சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட நாடுகள். இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து தான் அந்த ட்ரில்லை கண்டக்ட் பண்ண போறதா சவுத் கொரியா ஒரு பெரிய தகவலை வெளியிட்டிருக்கு. இது மட்டும் நடந்துருச்சுன்னா மேற்குலக நாடுகள் எந்த அளவுக்கு ஆதங்கப்படுவாங்க யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் கான்டென்ட்ல டிராவல் பண்ண உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதாவது ரஷ்யாவோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, யுக்ரைன்ல எனக்கு இராணுவ உதவி தேவைப்படுதுப்பா, நீ முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுப்பா எனக்கு அப்படின்றதான் கிம்மு கிட்ட இருந்து நம்ம புட்டின் அவர்கள் எதிர்பார்க்கறது. இதுவே வடகொரியாவோட எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த சர்ஃபேஸ்ல ஏவுகணை சோதனைகள்லாம் செஞ்சு செஞ்சு கொஞ்சம் அயர்ந்துட்டேன், நான் விண்வெளி சார்ந்து எதனா அடுத்து புரட்சி பண்ணணும்னு பார்க்குறேன், அங்கே ஏவுகணை சோதனைகள்லாம் அதுக்கு எதனா நீ ஹெல்ப் பண்ணு, குறிப்பாக அந்த ஸ்பைஸ் சேட்டலைட்லாம் இருக்குல்ல அதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே அனுப்பணும், அதுக்கு ஹெல்ப் பண்ணு. ஸோ விண்வெளி சார்ந்த உதவியை Russia எனக்கு வழங்கணும் அப்படின்றதான் புட்டின் கிட்ட இருந்து கிம்மோட எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டு எதிர்பார்ப்பும் பேராபத்துக்கு உகந்தது தான் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு Russia வில் அப்படின்னா மேற்குலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா சும்மா இருக்குமா? அமெரிக்காவும் அதோட கூட்டு நாடுகளும் ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்குங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, யுக்ரைன் போருக்காக கிம்மு கிட்ட புட்டின் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. vladimir putin இந்த வேலையை பார்க்கறதா அமெரிக்கா தலைமையில் மேற்கொள்ள நாடு சொல்லுது. நார்த் கொரியா ஸ்பேஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே மனிதகுல ஆக்கத்திற்கானது கிடையாது, அழிவுக்கானது. இதை Russia முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு, அதாவது வடகொரியாவுக்கு உதவி பண்ணக்கூடாது. விண்வெளியில ஆயுத சோதனையை நடத்தணும் அப்படின்றதான் வடகொரியாவோட திட்டமா இருக்கு. இது இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குல்ல, இதோட ரெசல்யூஷன்ஸை மீறின செயலாக பார்க்கப்படும், மிகப்பெரிய விதிமீறலாக பார்க்கப்படும். இது நடந்துருச்சுன்னா Russia செய்யறதை உணர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்குலக நாடுகள் இது வரைக்கும் என்ன தைரியத்தில் இருந்தாங்கன்னா, வடகொரியா தானே, அவங்க ஸ்பேஸை பற்றி என்ன பெருசாக நாலேஜ் இருக்க போகுது, எல்லா மிஷினும் தோற்று போகும் அப்படின்னு சொல்லி தான் பெருசாக கண்டுக்காமல் இருந்தாங்க. ஆனால் Russia இப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயம் கன்ஃபார்ம் ஆனதுமே மேற்குலக நாடுகள் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மீட்டப்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ரெண்டு பேரும் சந்திச்சு முடிச்சு பேசி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் கிம் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் கட்டாயமாக நம்ம நாட்டுக்கு வரணும் காம்ரேட் அப்படின்ட்டு புட்டினுக்கு இவரு அழைப்பு விடுத்திருக்காரு. புட்டின் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு அவரும் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காருங்க. ஸோ அந்த சந்திப்புலாம் நடந்தால் இன்னும் வேற லெவலில் இருக்கும் சர்வதேச அரசியலில். ரெண்டு நாடுகளோட தலைவர்கள் சந்திக்கிறாங்க நேருக்கு நேர் அப்படின்னாலே அங்கே விஷயம் ஏதோ பெருசாக இருக்குன்னு அர்த்தம். அது எல்லா நாடுகளோட தலைவர் சந்திப்புக்கும் பொருந்தும். இங்கேயும் அது மாற்று கருத்து இல்லை. இவர் இங்கே போனதுக்கே இவ்வளோ பஞ்சாயத்து பற்றி எரியுது, இந்த மனுஷன் அங்கே போயிட்டாருன்னா என்னென்ன நடக்குமோ பார்க்கலாம். இவர் கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காரு நார்த் கொரியாவுக்கு, எப்பன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. Russia வடகொரியாவுக்கு மற்ற உதவிகள் பண்ணுறது ஓகே, ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த அணு ஆயுதம் சார்ந்த உதவி இருக்குல்ல, அதை மட்டும் அவங்க பண்ணாமல் இருந்தால் போதும். எதுக்காகன்ற காரணம் நான் விளக்காமலேயே உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.